This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஆரோக்கியம் நிறைந்த பிரண்டை துவையல் இப்படி சமைத்து பாருங்க, டேஸ்ட் அள்ளும். நிறைய பேர் பிரண்டை துவையல் சமைச்சிருப்பீங்க. எப்படி தே சமைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு சமைச்சிங்களான்னு தெரியாது. இப்படி சமைங்க. பிரண்டை துவையல் கொடி வகையை சேர்ந்த பிரண்டை மிகவும் ஆரோக்கியம் நிறைந்த உணவாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடும் வகையில் சுவையான பிரண்டை துவையல் எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்ளலாம். பிரண்டை கொடி வகையை சார்ந்ததாகும். ஆரோக்கியம் நிறைந்த இந்த பிரண்டை மூலிகை பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது பல்வேறு நோய்களை குணமாக்கும் தன்மை கொண்டதாகும். உடலில் சுறுசுறுப்பை அதிகப்படுத்துவதுடன் ஞாபக சக்தியையும் மேம்படுத்தும். சுளுக்கு, பிடிப்பு, கால்வலி, வீக்கம் போன்றவற்றுக்கு பிரண்டை அருமருந்தாகும். பிரண்டையை உணவாக சேர்த்து கொள்வதால் பல்வேறு நன்மைகளை பெறலாம். எலும்புகளுக்கு சக்தியை தரும். இது மூளை நரம்புகளையும் பலப்படுத்தும் தன்மை கொண்டதாகும். பிரண்டையில் சுவையான துவையல் செய்யும் முறை குறித்து தெரிந்து கொள்ளலாம். பிரண்டை துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: பிரண்டை ஒரு கட்டு, காய்ந்த மிளகாய் ஆறு, தேங்காய் ஒரு துண்டு, புளி சிறிதளவு, உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பூண்டு பத்து பல், இஞ்சி ஒரு துண்டு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு, ஆறு காய்ந்த மிளகாய் சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளவும். அதில் பூண்டு, இஞ்சி, புளி, பெருங்காயத்தூள், நறுக்கிய தேங்காயை போட்டு நன்றாக வறுத்து ஆற வைக்கவும். நன்கு வதக்கிய பின்னர் சுத்தம் செய்து வைக்கப்பட்டுள்ள பிரண்டையை அதில் சேர்த்து வதக்கவும். பின்னர் பிரண்டையில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக வதக்கிக் கொள்ளவும். வதக்கிய கலவைகள் சூடு ஆறிய பின்னர் மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக அரைத்து கொள்ளவும். ஆரோக்கியம் நிறைந்த சுவையான பிரண்டை துவையல் ரெடி. இந்த பிரண்டை துவையலை சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, அடை என எந்த உணவுகளுடன் வேண்டுமானாலும் சேர்த்து சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.